வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வார ராசி பலன்கள். நவம்பர் மாதம் 3ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை பார்க்கக்கூடிய இந்த ஒரு வாரத்திற்கான பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்திற்குடைய முக்கியமான கிரக அமைவுகள்னு பார்க்கும் பொழுது பெரிதான கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரனை தவிர எந்த கிரக மாற்றமும் இல்லை. முக்கியமாக குரு கிரகம் உச்சமாக கடக ராசியில் இருக்கிறார். அது ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு நிலையாக காணப்படுகிறது. 5இல் இருக்கக்கூடிய காலச்சக்கரத்தின் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிம்மத்தில் உள்ள கேது கிரகம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக இருக்கிறது. சிம்ம ராசிக்குடைய சூரியன் 7ஆம் வீடாக இருக்கக்கூடிய காலச்சக்கரத்தின் 7 துலாம் ராசியில் நீச நிலையில் இருப்பதும் நீச பங்கத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த வீட்டிற்குடைய சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம். இது ஒரு நல்ல நிலை. அஷ்டமாதிபதி வலுத்திருக்கிறார். செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று புதனுடனும் இணைந்திருக்கிறார். கண்டிப்பாக இது அதிகமான வேலை பளுவை மக்கள் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 8ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீடாக வரக்கூடிய மிதுன புதன் 8ஆம் வீட்டில் இணைந்திருப்பது, எல்லோருமே சற்று யோசித்து விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் செய்வது, சுற்று வழியையும் அலைச்சல்களையும் தவிர்ப்பதற்கு முயல்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்பராசியில் ராகு கிரகம் இருக்கிறார். மீன ராசியில் சனி கிரகம் இருக்கிறார். ஸோ இதுதான் இன்றைய வாரத்திற்குடைய கிரகநிலை. இப்பொழுது பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல பலன்கள். பாகிஸ்தானத்தை ராசிநாதன் பார்ப்பது, அதுவும் தைரியஸ்தானாதிபதியோடு பார்ப்பது, பணி ரீதியிலான மேன்மை, அற்புதமான தொட்ட காரியம் துலங்கும், பெரிய அளவிற்கு தொழில் வருமானம் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த வாரம் இருக்கும். ஆனால் வாக்கு பேச்சு சற்று எச்சரிக்கையான பேச்சாக பேசுவது மட்டும் உங்களுக்கு உதவும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மேலும் முக்கியமான ஒரு பலனாக இந்த வாரம் காணப்படுகிறது. உங்களுடைய மேஷத்திற்குடைய ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய மேஷத்திற்கு 7ஆம் வீட்டிற்குடைய சுக்கிரன் தன் வீட்டிற்கு 8ஆம் அதிபதியாகவும் இருந்து அவர் தன்னுடைய சுக்கிரன் துலாத்திலே அமர்ந்திருப்பது, கணவன் மனைவியாக இருப்பவர்கள் இந்த ஆக்சிஸ்ல இருவருமே அஷ்டமாதிபதியோடு உள்ள தொடர்பாக இருப்பதனால் ஏதோ ஒரு இனம் புரியாத மன அழுத்தத்தில் ஒரு கோபம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு ப்ரோன் கண்டிஷன்ஸ்ல இருப்பதனால் வாக்குவாதம் ஏற்பட்டால் அது கை கலப்பு வரை போக வாய்ப்பிருக்கிறது. பேசாமல் அமைதியாக உங்க வேலைகளை பார்ப்பது நல்ல பலன்கள். தொடர்ந்து தொழில் பிஸியாக இருப்பதனால் நீங்க இதை வைத்துக்கொண்டே இந்த வாரத்தை கடந்து விடலாம். வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு பிஸியான காலகட்டம், ரொம்ப சிரமமாக அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருப்பது. ஆனால் அது ஒரு நல்ல ப்ராஸ்பெக்ட்ஸை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. பணி தொழிலுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு பிரமாதமான நிலை. தொடர்ந்து குழந்தைகளோடு உள்ள நிலை, முதல் குழந்தை ரீதியிலான சில மனக்கவலைகள், மேஷ ராசிக்கு ஏற்படலாம். அந்த மன அழுத்தத்தினால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது நல்ல பலன்கள். ரொம்ப மேன்மையான ஏற்றமான நிலை. தொடர்ந்து சிறிது ஆரோக்கியத்திலும் விரயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ரிஷப ராசியுடைய அதிபதி ஆறாம் வீட்டில் பலமாக இருப்பது, ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ஆறாம் வீட்டிற்கு சென்று அமர்ந்திருப்பது, சூரியன் சுகஸ்தானத்திற்குரியவரும் ஆறில் சென்று அமர்ந்திருப்பது கண்டிப்பாக பணி ரீதியிலான வளர்ச்சிகளையும் ஆரோக்கியத்தில் சிறிது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் கிரகம் விரையாதிபதியாக இருந்து ஏழாம் அதிபதியாகவும் இருப்பதனால் வாழ்க்கை துணையுடைய ஒரு உதவிக்கரம் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்களை ஒரு ஒரு என்ன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆனால் சில விரயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக, இல்லைனா சுப விரயங்களுக்காக, இல்லைனா வாழ்க்கை துணைக்கு சில மருத்துவ விரயங்களாக ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் பொறுமையாக இருப்பது உங்களுடைய பணி ஜாபில் ஏற்படக்கூடிய நல்ல மேன்மையான பலன்களை அதிக ஃபோக்கஸுடன் இந்த வாரம் மேலும் நல்ல முன்னேற்றத்துடன் அடைவது ஒரு பாதுகாப்பான பலன். ராகுவும் சனியும் ரொம்ப மேன்மையான யோகத்தை கொடுப்பது, அதிர்ஷ்டத்தினால் தொழில் லாபம், பிரமாதமான ஏற்றமான நிலை ரிஷப ராசிக்கு ஒரு பெரிய தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கும். குழந்தைகளுக்கான நிலை கூட நல்ல பிரமாதமான வளர்ச்சி அவரவர்களுடைய நிலைக்கும் வயதிற்கும் ஏற்றாற் போல ரிஷபத்தின் குழந்தைகளுக்கு நடப்பது ரிஷப ராசிக்கு ஒரு நிம்மதியான நிலையாக காணப்படுகிறது. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ராசிநாதன் ஆறாம் வீட்டில் செவ்வாயுடன் ஆறாம் அதிபதியுடன் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக இது இருவேறு எக்ஸ்ட்ரீம் பலன்களை இந்த வாரம் கொடுக்கும். பணி ரீதியிலாக மேன்மையான நினைத்தது போன்ற நல்ல வளர்ச்சியான நிலையை கொடுக்கும். தொழிலுக்கான அதிர்ஷ்டத்தினால் தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சியான லாபத்தை அடையக்கூடிய நல்ல பலன்களாக இது இருக்கும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை கொடுக்க அவரவர்களுடைய இயல்பான உடல் ஆரோக்கியம் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல இரத்த அழுத்தமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எந்தெந்த கண்டிஷன்ஸ் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கிறதோ இந்த வாரம் ஒரு முறை அதை எல்லாமே சரியாக பார்த்து கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பு. வருமானத்தில் நல்ல உயர்வான ஒரு பணி லாபம் இந்த வாரம் கிடைப்பதற்கு மிதுனத்திற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. மனதில் மகிழ்ச்சி. 5இல் ஆட்சி பெற்ற சுக்கிரன், 6இல் ஆட்சி பெற்ற செவ்வாய், அந்த இரண்டு கிரகங்களும் பார்க்கக்கூடிய 11, 12 வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு வேலையினால் உயர்ந்த வருமானம், அற்புதமான மன மகிழ்ச்சி, பெரிய லாபம், நிம்மதி எல்லாமே ஏற்படும். தொடர்ந்து இவங்க திருமண வாழ்வில் மட்டும் சிறிது விட்டு கொடுப்பது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது, வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம்.
கடக ராசி ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த வாரம் நம்ம அவரை எப்பொழுதுமே எடுப்பதில்லை. முதலில் பஞ்சமாதிபதியான பூர்வ புண்ணியாதிபதி ராஜயோகாதிபதி செவ்வாயிலிருந்து தொடங்கலாம். 5 ஆட்சி பெற்று இருப்பதும் ராசியில் உச்சம் பெற்ற பாக்யாதிபதி குரு இருப்பதும் கடகத்திற்கு ஒரு அற்புதமான மேன்மையான காலகட்டமாகவே காணப்படுகிறது. தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும். முக்கியமாக பணி ரீதியிலான மாற்றங்களும் பணியில் வளர்ச்சிகளும் பணியை விட்டுட்டு வேறு வேலை மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் கடகத்திற்கு காட்டப்படுகிறது. வாழ்க்கை துணைக்கு உங்களால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களை அவங்க கேட்டாங்கன்னா அதன் மூலியமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். அது எதுவாக இருந்தாலும் வேலை இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் வகையில் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் அவர்களுக்கு உதவும். உங்களுக்குமே குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு உயர்வு, குழந்தைகளுக்கு ஏற்றமான காலகட்டம், குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடு நீங்கக்கூடிய நல்ல பலன்கள். தொடர்ந்து குடும்ப வாழ்வில் இவர்களும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு பலன் மட்டும் சற்று கவனம் தேவை. பணியிடத்தில் முக்கியமாக பேச்சில் அதிக எச்சரிக்கை. ஃபேமிலியில் பேசுவதை விட வெளியிடத்தில் பணியிடத்தில் பேசும் பொழுது கடகராசி சரியாக பேசுவது ரொம்ப முக்கியமான பலனாக காட்டப்படுகிறது. அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வார பலனில் ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் நீசமாக இருந்து நீசபங்கம் அடைந்திருக்கிறார். எடுத்த காரியங்கள் எல்லாமே சிறிது கவலைகளை கொடுத்து உடனடியான நல்ல வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு சின்ன தோல்வி வந்தவுடன் பயந்து அதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக மேலும் ஆரோக்கியத்தை ஒரு பாதுகாப்பான நிலையில் சிம்மத்திற்கு கொடுக்கும். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற குரு கிரகம் கண்டிப்பாக குழந்தைகளை பற்றிய ஒரு மன வருத்தம் இல்லைன்னா மனக்கவலைகள் அவர்களுக்கான சில விரயங்கள் ஏற்பட, திடீர் விரயங்களாக சிம்மத்திற்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கான மருத்துவ விரயங்களாகவும் இது நடக்கலாம். எதையுமே தவிர்க்க முடியாது அப்படிங்கிற சூழல் வந்து நம்ம யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும் பொழுது அதற்கான மன அழுத்தத்தை நீக்கி விடுவது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லுவது மட்டுமே ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிக்கலி ஒரு பெரிய ஒரு மன புத்துணர்ச்சியை கொடுக்கும். சிம்மத்திற்கு மேலும் பணி ரீதியிலான வளர்ச்சிகள் ஒரு நல்ல ஒரு மேன்மையான பலன்கள் அஷ்டம சனியாக இருந்தாலும் பிரமாதமான வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் வெளிநாட்டு ஏற்றத்தினால், வெளியூர் வெளிநாட்டு தொடர்பினால் பணியில் தொழிலில் ஒரு ஏற்றமான நல்ல பலன்கள் நடப்பதற்கு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட செய்யக்கூடிய நல்ல காலகட்டமாக, முதலீடுகள் செய்வதற்குரிய நல்ல காலகட்டமாக இந்த வாரம் ரொம்ப பிரமாதமாக இருப்பது ஒரு நல்ல பலன்கள். தொடர்ந்து திருமண வாழ்வில் மட்டும் சற்று விட்டு கொடுப்பது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, இருவருமே ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பு. அடுத்தது கன்னி ராசிக்கு இந்த வார பலன்களில் கன்னி ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் அந்த வீட்டுக்குடைய செவ்வாயுடன் ஆட்சி பெற்று விருச்சிகத்தில் இருப்பது, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப பெரிய அளவில் ஏற்படும். உங்களோடு இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு குழந்தைகளுடைய சஜஷன்ஸாக இருக்கலாம், உங்களோட வாழ்க்கை துணையுடைய ஒரு ஒரு உதவியாக இருக்கலாம், தந்தையுடைய ஒரு கோஆப்ரேஷனாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஆனாலும் அஷ்டமாதிபதியான கிரகம் 3இல் இருப்பது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸாக மாறாமல் பார்த்து கொள்வது நல்ல பலன். வருமானத்தில் நல்ல ஏற்றம், அதிர்ஷ்டத்தினால் தனலாபம், அதற்கு ஈக்குவலாக ஒரு சுப விரயம் உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பாக இந்த வாரம் இருக்கலாம். தொடர்ந்து திருமண வாழ்வில் குடும்ப உறவில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குடும்ப வாழ்வை எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுத்து விடாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நினைத்த அளவிற்கு லாபங்கள் இருக்காது, இல்லைன்னா நினைத்த அளவு லாபங்கள் கையில் நிற்காமல் அது விரயமாக மாறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இதற்கு கவலைப்பட தேவையில்லை, பணம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குழந்தைகளுக்கு நல்ல மேன்மையான காலகட்டம், இது ஒரு மகிழ்ச்சியான நிலை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கன்னி ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பல நாட்களுக்கு பின்னர் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்ந்து விட்டார். அங்கு நீசம் பெற்ற சூரியனாக இருப்பது இனிஷியலாக எல்லா விஷயங்களிலும் ஒரு மன அழுத்தமும் ஒரு கவலையும் உங்களுக்கு ஏற்படலாம். முக்கியமாக பொருளாதார நிலையினால் வருமானத்தை சேமிக்க முடியவில்லை, அந்த விரயங்களால் ஏற்படக்கூடிய சில மன அழுத்தமாக இருக்கலாம். ஆனால் தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருப்பதும் அங்கு பாக்யாதிபதி புதனும் இணைந்திருப்பது உங்களுக்கு எவ்வளவு விரயங்கள் ஆகிறதோ அதை விட அதிகமான வருமானம் வந்து கொண்டே இருக்க நிறைய வாய்ப்பாக அடுத்த கிரக மாற்றங்கள் இருக்கிறது. தொடர்ந்து பணிக்கு ஏற்றமான ஒரு காலகட்டமும் தொழில் மாற்றங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸியான ஒரு நிலையை கொடுக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளை நினைத்த மன அழுத்தமாக இருக்கலாம், பூர்வீகம், காதல் தொடர்பான விஷயங்கள், ஏதாவது ஒரு மன அழுத்தம் இருப்பது, அதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பலன்கள். உங்களுடைய தெய்வ வழிபாடு, உங்களுடைய பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லைனா யோகா, தியானம் இதன் ஈடுபடுவதன் மூலியமாக ஒரு தேவையில்லாத அழுத்தத்தை பற்றி மன யோசிக்காமல் ஒரு கட்டுப்பாடோடு மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முடியும். பணி வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் பணிச்சுமை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஓய்வு எடுப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிநாதனும் ஆட்சி பெற்று செவ்வாய் அங்கே இருக்கிறார். ஆனால் அஷ்டமாதிபதி 11ஆம் அதிபதியான புதனும் அங்கே இருப்பதனால் ஓரளவிற்கு வாழ்க்கை துணையுடைய வருமானத்தினால் ஒரு பக்கபலமான தைரியம் ஏற்படும். ஒரு மனதில் ஒரு நிம்மதியும் எப்படியும் சமாளித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்போக்கும் உங்களுக்கு ஏற்படலாம். நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எந்த காரியத்தை நீங்க செயல்படுத்த போகிறீர்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பது, தேவையில்லாத விஷயத்தை நோக்கி உங்களோட எனர்ஜி வேஸ்ட் பண்ணப்படாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான பலன்கள். பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக விரயங்களும் உங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. விரயஸ்தானத்தில் துலாத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் பணிக்கான வளர்ச்சிகளை, வெளிநாட்டு பிரயாணங்களை, அந்த வெளிநாட்டு தொடர்பான லாபமான விஷயங்களை கொடுத்தாலும் விரயங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரக இணைவு காட்டுகிறது. சுய தொழில் நண்பர்கள் சற்று விரயங்களில் எச்சரிக்கையும் கடன் தொகையில் அதிக நிதானமும் தேவை. முக்கியமாக விருச்சிக ராசி நண்பர்கள் யாருக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் ஒரு நீண்ட நாள் இரிட்டேஷன் பிரச்சனைகள் இருந்தால் இந்த வாரம் அலட்சியம் இல்லாமல் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது, ஒரு சில மருத்துவ விரயங்களோடு நீங்கள் அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கொள்வது ஒரு நல்ல பாதுகாப்பையும் ஒரு நல்ல கண்ட்ரோலும் அவங்களுக்கு ஹெல்த்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் போய் உச்சமாகி இருக்கிறார். ஸோ இது இருக்கிறதுலேயே ரொம்ப டிஃபால்ட்டாக ரொம்ப அன்லக்கியான ஒரு ராசியாகவே இந்த தனுசு ராசியை நான் பார்க்கிறேன். நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா இயற்கையாகவே இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இவங்களுடைய குரு எங்கே போய் உச்சமாகிறார் அப்படின்னா இந்த வீட்டிலிருந்து 8ஆம் வீடாகிய கடகத்தில் போய் உச்சமடைகிறார். ஸோ இது ஒரு மறைவு ஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரக அமைப்பு படி இந்த தனுசு முதலாக நமக்கு ஒரு இந்த அமைப்பு ஒரு சுற்று வழி பிரயாணங்கள், அலைச்சல்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இதெல்லாம் தொடர்ந்து சில மெயின்டெனன்ஸ் கண்டிஷனில் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் வருமானத்தில் நல்ல ஏற்றமான நிலையும் எல்லா விஷயங்களும் ஒரு நல்ல கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். கண்டிப்பாக சுபவிரயங்கள் இவர்களுக்கும் துரத்தி கொண்டே இருப்பது போலவே இருக்கிறது. சிம்ம ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு வரை தொடர்ந்து விரயங்கள் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த காலகட்டம் இருப்பதனால் சரியான விரயங்களை செய்து கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். நல்ல கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்வது தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. 5 கூடிய கிரகம் 12இல் இருப்பது குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அதனால் அவங்க உங்களை பிரிந்திருக்கலாம். இல்லைன்னா குழந்தைகளோடு வாக்குவாதம் சில தனுசு ராசிக்கு ஏற்பட ஒரு வாய்ப்பாக இது அமையும். முக்கியமாக குழந்தைகளுக்கு பணி வளர்ச்சி கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. உங்களுக்கும் பணி ஏற்றம், வெளிநாட்டு தொடர்பினால் பணியில் வளர்ச்சி, மனதில் ஏதோ ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது போதுமே அப்படின்னு கூட சொல்லலாம். எண்ட் ஆஃப் the டே வந்து ஏதோ ஒரு மன மகிழ்ச்சி இருக்கக்கூடிய கிரக நிலை இருந்து விட்டாலே, என்னை பொறுத்தவரை கலியுகத்தில் இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு நம்முடைய காலச்சக்கர அடிப்படையிலும் நம்முடைய சுய ஜாதக அடிப்படையிலும் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையை நம்ம சமாளித்து விடலாம். ஸோ அந்த அடிப்படையில் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்குடைய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நிம்மதியான அமைப்பில் இருக்கிறது. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிநாதன் சனி கிரகம் தொடர்ந்து 3ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் இந்த வாரத்திற்கான ஒரு முக்கியமான சிறிய கோள்களாக 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் சூரியன் சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள் ஸ்லோவாக பிக்கப் ஆகக்கூடிய நல்ல நிலை, தொழிலுக்கான சில புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பாகவும் உங்களுக்கு இது ஏற்படும்.
சில தட்டுப்பாடுகள் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மெதுவாக நீங்க வளர்ச்சி பாதையில் அடிமேல் அடியாக பொறுமையாக முன்னேறுவதற்கான மனநிலையை தயார் செய்வது பாதுகாப்பு கொடுக்கும். பாதகஸ்தானாதிபதியான செவ்வாய் பாதகஸ்தானத்தில் 11இல் ஆட்சி பெற்று இருப்பது பணி ரீதியிலான பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்தாலும் 6க்கு 6ஆக வருவதனால் பணியிடத்தில் உள்ளூர உங்களுக்கு சில எதிரிகள் இருக்கலாம். கண்டிப்பாக லூஸ்டாக்ஸ் இல்லாமல் பணியிடத்தில் ஒருவரை பற்றி வேறு யாரிடமும் பேசிவிடாமல் நீங்கள் ரொம்ப ஒரு மன நிம்மதியுடன் உங்களோட வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் செய்வது மகரத்திற்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைத்த வேலையாக இருக்குமானால் தேவையில்லாமல் இது போல பேசிக்கொண்டிருக்காமல் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருப்பது, ரொம்ப எச்சரிக்கையாக பேச்சில் இருப்பது ஒரு நல்ல பலன். ஆரோக்கியத்திற்கும் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் உணவின் மூலியமாக ஒரு நல்ல கட்டுப்பாடை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகுந்த மேன்மையான பலன்களை கொடுக்கும். திருமண வாழ்வை பொறுத்தவரை கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு பொருளாதார ஏற்றத்தில் கொடுத்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து அவர்களுக்கும் உணவு கட்டுப்பாடு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவது அவர்களுக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பாக மாறிவிடும். வாழ்க்கை துணைக்கு மன அழுத்தம் அதிகம் இருக்க வாய்ப்பு இருப்பதனால் மகர ராசி அமர்ந்து மனம் விட்டு பேசுவது ஒரு பெரிய பாதுகாப்பான ரிலேஷன்ஷிப்பை கொடுக்கும். அடுத்தது கும்ப ராசிக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு இந்த வாரம் ராசிநாதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தொடர்ந்து ஏதோ ஒரு வருமானத்தை நீங்க அடையக்கூடிய வாய்ப்பாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய உச்சமான தனித்த குரு கிரகம் பணியில் ஒரு சில நாட்கள் ரொம்ப செக்யூர்டாக ஒரு மேன்மையான பலன்களாக சொல்லுவார்கள். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் தொடங்குவது போன்ற இது மாதிரியான விஷயங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை போகக்கூடிய நிலை போலவும் சில நாட்களுக்கு உங்களுக்கு செய்திகள் காதில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக தொழில் பணி ரீதியிலாக அதிக பொறுமை தேவை. பணியில் பார்த்தீங்கன்னா புதிய வேலை வேணும் அப்படின்னா பழைய வேலையை அவசரப்பட்டு விடாமல் புதிய வேலையை கையில் வாங்கிட்டு வேலை விடுவது முக்கியமான பலன் கும்பத்திற்கு. சுயதொழில் ஜாதகர்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி தொழிலில் இருந்தீங்கன்னா ஓகே, நீங்கள் புதிதாக இந்த காலகட்டத்தில் தொழில் அப்படின்னு தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்தால் கண்டிப்பாக நீங்கள் அதிகமான கடன்கள் வாங்கி மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் உதவும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் பொறுமையாக பிளானிங் செய்து நல்ல விதமான ஒரு தொழிலை மெதுவாக தொடங்குவது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். இந்த வார பலன்களில் மீன ராசிக்கு 8ஆம் அதிபதி வலுப்பெற்று இருக்கிறார், 9ஆம் அதிபதியும் வலுப்பெற்று இருக்கிறார், 5இல் ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறார். ஸோ ரொம்ப பிரமாதமான நல்ல காலகட்டம் இவங்களுக்கு. கடந்த ஆண்டு ஒரு ஆண்டு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்களுக்கு மேலாக ஏழரை சனியில் மிகுந்த ஒரு மனச்சோர்வு அடைந்த மீனராசி நண்பர்களுக்கு ஒரு டெம்பரரியாக ஒரு 48 நாட்கள் ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியடாக குரு கிரகம் அதிசாரமாக 5இல் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பது, 11ஐ பார்ப்பது, 9ஐ பார்ப்பது மிகுந்த பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மீனராசி நம்பர் 1 இருக்கிறார்கள்.
ஓரளவிற்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் ஜெயிக்கும். மனதில் உற்சாகம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்திலும் ஓரளவிற்கு ஒற்றுமை இருக்கும்னு சொன்னாலும் யாராவது உங்களை பற்றி பேசினாங்கன்னு கேள்விப்பட்டால் அதை அலட்சியப்படுத்திவிட்டு திருமண வாழ்வில் குழப்பங்கள் வராமல் பொறுமையாக இருப்பது இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். பணி ரீதியிலான விஷயங்கள் ஏற்றமாகவே இருக்கிறது. இருந்தாலும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்கலாம். புதிதான பணி வேணும் அப்படின்னால் கூட அவசரப்பட்டு மீனராசி வேலையை விடாமல் புதிய வேலை தேடிக்கொண்டு அதன் பிறகு வேலையை விடுவது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும்.